ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 124.7 பாயிண்ட்டு டவுனில் க்ளோஸ் ஆகிருக்கு. பர்சன்டேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை பர்சன்டேஜ் மைனஸில் க்ளோஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி டேட்டா அடிப்படையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், என்னோடய மாஸ்டர் எக்ஸல் சீட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் நமக்கு புட்கால் ரேஷியோ என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, கால் சைடு பாருங்கள் 12 லட்சம் சம்திங் கான்ட்ராக்டும், புட் சைடு பாருங்கள் வெறும் 60,000 சம்திங் கான்ட்ராக்ட் மட்டும்தான் நியூ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு க்ரியேட் ஆகிருக்கு. இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா ட்ரெண்டு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுது. இது நம்ம இன்ட்ராடே அடிப்படையில் ட்ரெண்டிங் ஓய் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்துட்டு Profitmart ஆப்ஷன் செயின் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், கால் சைடு பாருங்கள் சேஞ்ச் இன் ஓஐ எல்லாமே உள்ளே வந்திருக்காங்க, பார்க்கும்போதே நமக்கு புரியுது. புட் சைடு பாருங்கள், சேஞ்ச் இன் ஓஐ வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகியிருக்காங்க. எல்லாருமே பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்க. அதே சேஞ்ச் இன் ஓஐ பாருங்கள், கால் சைடு ரொம்ப அதிகமாகவும் புட் சைடு வந்து எக்ஸிட் ஆன மாரி காட்டுது. சேம் அதே கண்டென்ட்டு தான் இந்த இடத்துல ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸாக பார்க்கும்போது புட் சைடு பாருங்கள் எல்லாமே எக்ஸிட் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்க. ஆனால் கால் சைடு பாருங்கள் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் ஹையஸ்ட் ஓஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 25,300ல் ரொம்ப அதிகமான ஓஏ இருக்குது. அதே 25,300ல் பாருங்கள் புட் சைடு எக்ஸிட் ஆகிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு கான்செப்ட்டு. இது நம்ம ட்ரெண்டிங் ஓஏயில் 3 மினிட் டைம் ஃப்ரேமில் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எடுத்த உடனே நம்ம கிராஃபாக பார்க்கும்போது காலையில் என்ன நடந்திருக்குனாக்கா புட் சைடு ஓஏ அதிகமாகவும் கால் சைடு ஓஏ கம்மியாகவும் இருந்திருக்கு. அப்புறமா என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு 12 to 1 மணிக்கு மேலே கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. பாருங்கள், இந்த இடத்துல 1 மணிக்கு மேலே கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. புட் சைடு எல்லாமே எக்ஸிட் ஆகிட்டு வெளியில் போயிருக்காங்க, கால் சைடு இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. இது நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. இந்த கிராஃபாக பார்த்த உடனே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும் எந்த இடத்துல கிராஸ் ஓவர் நடக்குது, புட் கால் ரேஷியோ எந்த இடத்துல கிராஸ் ஓவர் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே புரியும். இதை டேட்டா அடிப்படையில் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9:30 வரைக்கும் ட்ரெண்டிங் என்ன சொல்லுதுன்னா நெகட்டிவ் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லுது. இந்த டேட்டாவை நம்ம பார்த்த உடனே புரியணும் அப்படின்றதுக்காக நெகட்டிவ் ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ரெட் கலர்லேயும், பாசிட்டிவ் ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக க்ரீன் கலர்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா 9:30க்கு மேலே பாருங்கள் பாசிட்டிவ் ட்ரெண்டாக வந்து மாறுது. அதுக்கப்புறமா பாசிட்டிவ் ட்ரெண்டு தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டே வந்திருக்கு. ஃபைனலாக என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா 1:50க்கு மேலே பாருங்கள் நெகட்டிவ் ட்ரெண்டு மாறுது. பாருங்கள், 1:50க்கு மேலே நெகட்டிவ் ட்ரெண்டு மாறுது. அதுதான் நமக்கு கிராஃப்லேயும் கிடைக்குது. பாருங்கள், உங்களுக்கு 1 மணிக்கு மேலே நல்லா நெகட்டிவ் ட்ரெண்டு வந்திருக்கு. அதேமாதிரி இந்த இடத்துலையும் பாருங்கள், புட்கால் ரேஷியாவும் 1 மணிக்கு மேலே ட்ரெண்டு வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கு. மார்க்கெட்டு நெகட்டிவ் அப்படின்றது நமக்கு தெரியுது. அதுதான் இந்த கிராஃபும் சொல்லுது, அதேமாதிரி ட்ரெண்டிங் ஒய்யும் சொல்லுது. அதேமாதிரி இந்த இடத்துல ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஓஏயுமே நமக்கு சொல்லுது. இந்த இடத்துல பார்க்கும்போது சேஞ்ச் ஓஏ போய் பார்க்கும்போது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஓஏயுமே நமக்கு அப்படி தான் சொல்லுது. நம்மளோட மாஸ்டர் ஷீட்டுமே அப்படி தான் சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்தமாரி டேட்டா அடிப்படையில் ஆப்ஷன் பை செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். 20 டேஸ் லைவ் கிளாஸ் இருக்கும். இந்த டேட்டா எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும், இந்த டேட்டாவை பயன்படுத்தி நம்ம எப்படி என்ட்ரி எடுக்கணும், எக்ஸிட் பண்ணணும், இது எல்லாத்தையுமே 20 டேஸ் நான் வந்து லைவ் கிளாஸ் எடுக்கிறேன். நீங்கள் இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாரி நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மார்க்கெட்டை கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.